ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழனுக்கு காயத்ரி கூட இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கிறதே கிடையாது. காயத்ரி வந்து சோழன் கிட்ட ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. இது எதுவுமே வந்து சோழனுக்கு பிடிக்கிறதில்ல. இது வேற வழி இல்லாமல் சோழனும் அமைதியாக அதை எல்லாமே ஹேண்டில் பண்ணுறாங்க. நான் எதுக்காக இந்த பிளான் எல்லாம் பண்ணணும், அது எல்லாமே இப்படி ஸ்பாயில் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் சோழன் இருக்காங்க. இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிலா வந்து சோழனுக்காகலாம் யாரும் வெயிட் பண்ண வேண்டாம், சோழன் தான் பர்த்டே பார்ட்டிக்கு போயிருக்காரு இல்லை, அங்கவே சோழன் சாப்பிட்டுட்டு வந்துருவாருன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க. சோழன் வந்து அங்கே வந்திருக்காங்க. சோழனை பார்த்ததும் என்ன பர்த்டே பார்ட்டிக்கு தானே போறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா இங்கே வந்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் பர்த்டே பார்ட்டிக்கு போனேன், அங்கே ஸ்நாக்ஸு ஸ்வீட்டு கூல்ட்ரிங்க்ஸுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக எல்லாம் இருந்தது. இருந்தாலும் அண்ணன் சாப்பாடு தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. நம்பிட்டோம் நம்பிட்டேன்னு சொல்லிட்டு பல்லவன் எல்லாரும் இருக்காங்க. இப்போ வந்து நம்ம சோழன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரொம்பவே ஏதோ பார்க்காத மாதிரி வந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பாண்டிக்கு பல்லவனுக்கு எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆகுது. டேய் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ நல்லா தானடா இருக்க, சொல்லுடா நல்லா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பவும் பழையபடி வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அண்ணன் எனக்கு இன்னொரு ஆம்லேட் வேணும்னு சொல்கிறாங்க. டே எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆம்லேட்டா, உனக்கும் தான் போட்டிருக்கனே, இந்த இங்கே இருக்கே பாருன்றாங்க. சாரிண்ணே பார்க்கல. டே பல்லவா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தானேன்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு பக்கம் கேட்குறாங்க. எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு திரும்பவும் பழையபடியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாருக்கும் பார்க்கறது ஏதோ ஒரு மாதிரி ஆகுது. உடனே பல்லவன் வந்து என்னென்ன காயத்ரி உங்களுக்கு சரியான விருந்து போடலையா நல்லா சொல்லி கேட்குறாங்க. உனக்கெல்லாம் இப்போ அது எதுக்கு, அதை பற்றியெல்லாம் நீ எதுவும் பேசாதுன்னு சொன்னதும் சரி சரிண்ணே நான் எதுவும் பேசலன்னு சொல்லிட்டு பல்லவன் இருக்க. இப்போ சோழனுக்கு திரும்ப ஃபோன் மேலே ஃபோன் வந்து காயத்ரி பண்ணிகிட்டே இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சோழன் வந்து அவாய்ட் பண்ணாலும் காயத்ரி திரும்ப திரும்ப கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. உடனே நம்ம சோழன் கிட்ட வந்து பல்லவன் காயத்ரி தான் ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்து அட்டன் பண்ணி பேசுங்கன்னு சொன்னாலும் அது எல்லாம் எனக்கு தெரியும்டா, நீ கொஞ்சம் அமைதியாக இருன்றாங்க. உடனே சோழன் கிட்ட வந்து சேரன் வந்து ஏண்டா எதுக்காக நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து அண்ணே பர்த்டே பார்ட்டின்னு சொல்லி கூப்பிட்டானே, அதுக்காக தான் போனேன், வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. சமாளிச்சாலுமே நம்ம நிலாவுக்கு அது புரியுது, ஏதோ சோழன் டிஸ்டர்பாக இருக்காங்கன்றத நிலா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஆகுது. இப்போ வந்து நம்ம நிலா வந்து எந்திரிக்கிறாங்க. சேரன் கிட்ட போகிறாங்க. அண்ணன் இது பண்ணட்டுமா அது பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சோழன் வந்து அண்ணன் என்னண்ணே காலையில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தோசை இட்லின்னு சொன்னதும் அண்ணனுக்கு இதை தவிர வேற எதுவும் தெரியாது, வேற வெரைட்டி ஏதாவது செய்யுன்னு சொல்லி கேட்டதும் ஏன் உங்களுக்கு தேவைன்னா நீங்க வந்து செஞ்சுக்க வேண்டியது தானேன்னு சொன்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிலா நீங்க இருக்கிறது தெரியாம நான் பேசிட்டேங்க சாரின்னு சொல்லிட்டு இப்போ சோழன் இருக்காங்க. இப்போ வந்து என்னுடைய தங்கச்சி எனக்காக இருக்கான்னு சொன்னதும் அவ வந்து எனக்காக கேள்வி கேட்பான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டது சோழனுக்கு பயங்கர கோபம் வருது. அண்ணே நீ என்னனாலும் பேசு, இன்னொரு முறை தங்கச்சின்னு மட்டும் அவளை சொல்லாதுன்னு சொன்னதும் உடனே நிலா ஏன் ஏன் சொல்லக்கூடாது, தங்கச்சின்னு சொன்னா என்ன தப்புன்னு சொல்றாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, அதை சொன்னாலும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்ப நிலா கிட்ட வந்து சோழன் வந்து சொல்றாங்க. உடனே சேரன் சரி இப்ப என்ன தங்கச்சின்னு கூப்பிடக்கூடாது அவ்வளவுதானே, சரி நான் தங்கச்சின்னு கூப்பிடுறது இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப வந்து சொன்னதும் இதை கேட்டதுமே உடனே சேரன் வந்து சந்தோஷப்படுறாங்க. சரின்னு லஞ்ச் என்னன்னு சொல்லி கேட்டதும் உடனே வந்து ஆலு பொரியல்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்னது ஆலு பொரியல்னு சொல்லிட்டு பயங்கரமா மாறி மாறி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருனே எல்லாம் ஓகே தான், அதுக்காக திரும்பவும் வந்து எனக்கு இந்த அருகி போன சப்பாத்தி அந்த மாதிரி எல்லாம் போயிடாதுன்னு சொல்லிட்டு மாறி மாறி கலாய்ச்சிட்டெல்லாம் இருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிலா வந்து. சந்தோஷப்பட்ட நிலா அங்கிருந்து கிளம்பி போகலான்னு போனா அங்க வந்து பாத்தீங்கன்னா நடேசன் தூங்கிட்டு இருக்காங்க. இவர் இவ்வளவு நேரம் தூங்குறவர் கிடையாது, என்னாச்சுன்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட கேக்குறாங்க. மழை வந்துட்டே இருக்குல்ல, ரொம்பவே குளிரா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து இங்க படுத்துட்டு இருக்காரு, வேற ஒண்ணும் இல்லை நீங்க கிளம்புங்கன்றாங்க. இல்ல இல்ல அவர் இப்படி எல்லாம் படுக்கிறவர் கிடையாது, என்ன ஏதுன்றதை நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிள் அங்கிள் என்னாச்சு, ஏன் இப்படி படுத்துட்டே இருக்கீங்க அங்கிள் என்ன பாருங்கன்றாங்க. ஒன்றும் இல்லம்மான்றாங்க. இல்லையே இவருக்கு ஏதோ ஒரு உடம்பு பிரச்சனை போலன்னு சொல்லிட்டு இப்ப தொட்டு பாக்குறாங்க. ஃபீவர் ஹெவியா இருக்கு. அண்ணே அண்ணே இங்க கொஞ்சம் வாங்கல, அங்கிளுக்கு ரொம்பவே உடம்பு முடியலன்னு சொல்றாங்க. அப்பா அப்பா என்னாச்சு பண்றாங்க. லேசா ஃபீவர் தான்டா சரியாயிடும் விடுன்றாங்க. அது எப்படி அதுவாகவே சரியாயிடும் அண்ணே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்றாங்க. அதெல்லாம் வேண்டாம்னு சொன்னதும் அவர் வரமாட்டாரு. சரி டேப்லெட் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டதும் இந்த டேப்லெட் ஃபீவருக்கு கொடுக்கலாம், கஞ்சி கொடுக்கலாம், இது குடிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்றாங்க. சரி என்னன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சோழன் கிட்ட பல்லவா என்னடா ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து முன்னாடியே கிளம்பி போவாரே, ஏன் அவர் கிளம்பி போகலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம சோழன் வந்து இல்லை அது வந்துன்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. காயோ இன்னைக்கு வரலையா, அதனாலதான் நான் வந்து போகலன்னு சொல்லிட்டு இப்ப வந்து சமாளிக்கிறாங்க. புரியுது புரியுது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அதை மறைக்கிறீங்க, எத்தனை நாளைக்கு மறைக்கிறீங்களோ மறைங்கன்னு சொல்லிட்டு நிலாவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நடேசன் மேல எல்லாரும் மேலேயும் ரொம்பவே அக்கறையா வந்து நம்ம நிலா இருக்கிறத நினைச்சு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க சேரன். எல்லாரும் மாறி மாறி கலாய்ச்சிட்டு ரொம்ப ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நடேசனுக்கு அடுத்த நாளும் வந்து பாத்தீங்கன்னா ஃபீவர் அப்படியே கண்டினியூ ஆகுது. இதை பார்த்த நிலாவுக்கு நீங்கெல்லாம் என்ன பசங்க, ஒரு அப்பாவுக்கு உடம்பு முடியாம இருக்கு, அப்ப கூட அதை பத்தி நீங்க கவலைப்படாம இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல அவங்கள எடுத்துட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் இல்ல அவர் எப்படி போனா நமக்கு என்ன வந்தது, அதை பத்தி எல்லாம் நீ ஃபீல் பண்ணாத நிலான்னு சொல்றாங்க. அது எப்படி மனசாட்சி வேண்டாமா, நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறதால ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அண்ணே வாங்கண்ணே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நடேசனை ஹாஸ்பிட்டலுக்கு நிலா கூட்டிட்டு போறாங்க. இப்போ நம்ம நடேசனோட உடம்பு வந்து நிலாவால ரிகவர் பண்ண முடியுமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.